வணக்கம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 சார்ந்து பொதுமக்கள் குறித்து முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். 2024 மக்களவைத் தேர்தல் முடிவடைந்து இந்திய பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்றவுடன் தன்னுடைய முதல் கையெழுத்தினை விவசாயிகளுக்கான கோப்பில் கையெழுத்திட்டுள்ளார். அதாவது PM கிசானுடைய திட்டத்தில் ரூபாய் 20,000 கோடியை வெளியிடுவதற்கான கோப்பில் தன்னுடைய முதல் கையெழுத்தை பதிவு செய்துள்ளார். பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் நிதியை விடுவிப்பதற்கான முதல் கையெழுத்தை பிரதமர் மோடி வழங்கினார். பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் இப்போது 17வது தவணை பணம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றவுடன் இந்த கோப்பில் பிரதமர் மோடி முதலாக கையெழுத்திட்டிருக்கிறார். இதன் மூலமாக சுமார் 9.3 கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கான தனது அரசு உறுதியாக உள்ளது என்று நரேந்திர மோடி கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் பதவியேற்றவுடன் PM Kisan திட்டத்தினுடைய 17வது தவணை பணத்தை விடுவிப்பதற்கான கையெழுத்தை செலுத்தியுள்ளார். விவசாயிகளுடைய நலனுக்காக பாடுபடுவேன் என்றும் அவர் விளக்கினார். பிரதமர் நரேந்திர மோடி அரசு இதுவரையில் விவசாயிகளுக்கு 16வது தவணை பணத்தை வழங்கியிருக்கிறது. விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் என்பது செலுத்தப்பட்டது. தற்போது 17வது தவணை பணம் வழங்க வேண்டியிருந்தது. அதனை பிரதமர் மோடி தொடங்கி வைத்துள்ளார். PM Kisan பணத்தை பெற விரும்பக்கூடிய விவசாயிகள் கண்டிப்பாக தனது KYCயை முடித்திருக்க வேண்டும். இல்லை என்றால் பணம் என்பது வராமல் போகலாம். பிரதமர் கிசான் திட்டத்தை மோடி அரசு மிகவும் முக்கியமான திட்டமாக கொண்டு வந்தது. ஒவ்வொரு தவணையின் கீழும் ரூபாய் 2000 வழங்கப்படும். மொத்தம் 3 தவணைகளில் 6000 ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் 2000 ரூபாய் செலுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் PM Kisan பயனாளர்களுடைய நிலையை ஆன்லைன் மூலமாக சரிபார்க்கலாம். அதற்கு இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த 7 படியை ஒவ்வொரு முறையாக சரியாக செய்தால் உங்களுடைய பயனாளி நிலையை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு முதலாக அதிகாரபூர்வ PM Kisan இணையதளத்தை பார்வையிட வேண்டும். அடுத்ததாக பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் பேஜை அணுக வேண்டும். அதற்கு பின்பு பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண்ணை உள்ளிட வேண்டும். அடுத்ததாக கெட் டேட்டா என்பதை கிளிக் செய்ய வேண்டும்.
பின்பு பயனாளிகளுடைய நிலையை பார்க்கலாம். பேமெண்ட் ஸ்டேட்டஸை சரிபார்க்க வேண்டும். உங்கள் கோரிக்கையை செயல்படுத்தி உங்கள் விவரங்கள் PM Kisan தரவுத்தளத்தை சரிபார்க்கும் போது உங்கள் பயனாளியின் நிலை என்பது திரையில் காண்பிக்கப்படும். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.